ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை தொடங்கலாம். நான் வந்து சண்டே இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ரைஸ் செஞ்சுருக்கேன். அதுக்காக ஒயிட் ரைஸ் வந்து நான் வடித்து வச்சுருக்கேன். 1 kg white ரைஸும் இருக்கிறதுனால நான் வந்து சரி ஃபஸ்ட்டு கிரேவி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கிரேவி செஞ்சுட்டேன். நம்மக்கிட்ட நேற்று ரசமும் இருந்தது, சரி அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நான் நிறைய ரெசிபி செஞ்சதுனால நான் வந்து எதையும் ஃபுல் டீட்டெயில்டாக சொல்லலை. கடைசியில் மாங்காய் சாதம் மட்டும் நான் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சுட்டு பசங்களுக்கு கொடுங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்து வந்து புதினா ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு, அடுத்து 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் புளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்து நம்ம வந்து அரைச்சதை அதில் சேர்த்து ஒயிட் ரைஸ் கலந்து விட்டால் புதினா ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருந்த எல்லா பொருளையும் எடுத்து ஜாரில் சேர்த்துட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் வச்சுட்டு அதில் கடுகு, சீரகம், நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டுட்டு நான் வந்து தாளிப்பு கொடுத்து ஒயிட் ரைஸ் வந்து சேர்ந்து கலந்து விடுறேன். இப்போ வந்து பாருங்கள், புதினா ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் வந்து வதக்கி ஆற வச்சு வச்சுட்டேன். அது ஒரு ஜாரில் போட்டுட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு பர்சனலாக இது ரொம்ப பிடிச்சிருந்தது, பர்சனலாக பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் தாளிப்பு கொடுத்து கடுகு, சீரகம், முந்திரி நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியும் சேர்த்துட்டு ஒயிட் ரைஸ் கலந்து விட்டால் நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை சாதம் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து லெமன் ரைஸ். இதோட ரெசிப்பியும் நான் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தாளிச்சிட்டு ஒயிட் ரைஸ் கலந்து விட்டால் நம்மளுக்கு லெமன் ரைஸ் வந்து ரெடி. அடுத்து வந்து மாங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து மாங்காய் துருவிட்டுருக்கேன். ஃபுல் மாங்காவும் துருவிட்டு நான் வந்து ஒரு வாணல் வச்சுட்டேன். அதில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுன்றதுக்காக நான் அதை சேர்த்துக்கல. அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறேன். அடுத்து காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ கலர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். வீடியோவில் கூட மாங்காய் சாதம் வந்து கம்மியாக தான் தெரியும் கலரு. அடுத்து மாங்காய் துருவி வச்சோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி விடணும். இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு காரம் அதெல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம வந்து சரி பார்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குனா இந்த கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடிக்கு நம்மளுக்கு இதில் வந்து ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு மாங்காய் சாதமும் ரெடி. இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு நான் வந்து ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். மாங்காய் சாதமும் ரெடி. எங்கள் வீட்டில் sunday special என்னென்னு பார்க்கலாமா? லெமன் சாதம், அடுத்து புதினா சாதம், அடுத்து வந்து கருவேப்பிலை சாதம். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது கருவேப்பிலை சாதம் தான். நெக்ஸ்ட்டு வந்து கிரேவி, அடுத்து பார்த்திங்கன்னா ரசம், ஒயிட் ரைஸ், மாங்காய் சாதம்.
இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. என்னோடய சண்டே இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.